இ வி ட்ரிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இ பைக் புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒம்பதாயிரரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூபா தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார்ஜ் போகிற டைம் வந்து நாலு மணி நேரத்துலேருந்து நாலரை மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் போட்டால் எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் ஒரு வந்து ஒரு மூணு ஸ்பெஷல் ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து மொபைல் சார்ஜர் இருக்குது. ரெண்டாவது வந்து பைக்கில் வண்டி ஓட்டினா அந்த சவுண்டே வராது பாருங்கள், நைஸாக போகும். அதுக்கோசம் வந்து வண்டி ஓட்டுற மாதிரி சவுண்டு வர மாதிரி உங்களுக்கு ஒரு சவுண்டு ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அதான் அது உங்களுக்கு வந்து வண்டி ஓட்டும் போது ஒரு ஒரு பெட்ரோல் பைக் மாதிரியே உங்களுக்கு ஃபீலிங் கிடைக்கும். அதனால் அந்த சவுண்டு சுவிட்ச் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணான்னா நார்மலாக அந்த இ பைக் மாதிரி அந்த சவுண்டு இல்லாமையே போகலாம். உங்களுக்கு அந்த சவுண்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஃபீலிங் வேணும்னா அது சுவிட்ச் இருக்குது, ஆன் பண்ணால் அந்த சவுண்டு வரும். முக்கியமாக ஸ்பெஷல் என்னென்னா வண்டியில் வந்து ரிவர்ஸ் கியர் இருக்குங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் வேணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு தனியாக சுவிட்ச் வச்சுருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.